Afternoon all. After one year கழித்து ஒர்க் போனதுனால த்ரோட் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி லாஸ்ட் டைமே எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அப்போ கன்சீவாக இருந்ததுனால எல்லா டாக்டர்ஸுமே கொஞ்சம் ட்ரீட் பண்ணுறதுக்கு பயந்தாங்க. ஸோ ஃபைனலி அது வந்து ரெக்கவர் பண்ணியாச்சு. இப்போவும் this time அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நம்ம லவுடராக பேசும்போது இந்த ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒன்லி வாய்ஸ் ரெஸ்ட் தான், வேறு சாய்ஸ் இல்லை. பட்டு குழந்தைங்களோட இருந்துட்டு வாய்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக நடக்கிற காரியம் இல்லை. ஸோ பாட்டி சொல்லி கொடுத்த இந்த ரசம் வைக்கிற மெத்தடு வந்துட்டு நான் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையாகவே வேறு லெவலில் இருந்துச்சு. அரிசி கழுவுற தண்ணியில் தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். அம்மா சொல்லியிருக்காங்க, செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் போடுற எல்லா மெத்தடுமே ஒன்று தான், திங்ஸ் எல்லாமே ஒன்று தான். பட் நம்ம எந்த டைமில் போடுறோம், எந்தெந்த மெஷரிங்கில் போடுறோம் அப்படிங்கிறது தான் வித்தியாசம். ஸோ ஃபைனலி சூப்பரான டேஸ்டியான த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு தகுந்த ஒரு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு.